Hi, welcome to our channel. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், வருமானச் சான்றிதழ் இதெல்லாம் நீங்களே அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணணுன்னா அதுக்கு முதல்ல லாகின் யூசர் ஐடி ஒன்று தேவைப்படும். அதை எப்படி register பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் பதிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு சர்ச் பாக்ஸில் சர்ச்ன்றதில் போயிட்டு டிஎன்இஜிஎன் டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுக்கப்புறம் முதல்ல டிஎன்இஜின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரைட் சைடு கீழே பார்த்தீங்கன்னா பயனாளர் உள்நுழைவுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா யூசர் நேம் இருக்கும், அடுத்து பாஸ்வேர்டு இருக்கும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஷா இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் அக்கௌண்ட் இதில் க்ரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா யூசர் நேம் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போய்ட்டு லாகின் பண்ணி உள்ளே போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா new user new user new user கொடுத்து உள்ளே போகணும். உள்ளே போனோடனே முதல்ல உங்கள் நேமை டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நேமாக டைப் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக டைப் பண்ணுறேன் எக்ஸாக்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து உங்கள் டிஸ்ட்ரிக் என்னவோ உங்கள் டிஸ்ட்ரிக்கை டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் தாலுக்கா என்னவோ உங்கள் தாலுக்கா கொடுங்க. நீங்கள் எந்த தாலுக்கோ அதை கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட personal mobile I D, mobile number கொடுங்க. உங்களோட மொபைல் நம்பர் என்னவோ மொபைல் நம்பர் கொடுங்க. அந்த மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி ஒன்று சென்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயில் ஐடிக்கு மெயில் ஐடி கொடுக்கணும். உங்களோட மெயில் ஐடி கொடுங்க. மெயிலை டைப் பண்ணிக்கிட்டு உங்களோட பர்சனல் ஆதார் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பரை டைப் பண்ணிக்கணும். ஆதார் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்குன்னு யூனிக்காக I D, user I D and password create பண்ணணும். போய் யூசர் ஐடி க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணணும். பாஸ்வேர்டை வந்து உங்கள் பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கு அதுக்கடுத்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, மேலே என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கன்ஃபார்ம் பண்ணி கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அதே சேம் பாஸ்வேர்டு கீழே டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே இருக்க லெஃப்ட் சைடில் இருக்க கேப்சாவை அந்த பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சைன்அப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். சைன்அப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை கொடுங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை ஓடிபியை என்டர் ஓடிபின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதில் கிளி அதில் அந்த ஓடிபி போட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக லாகின் ஆகிடும்.